السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: الذي يقرأ القرآن وهو ماهر به مع السفرة الكرام البررة، والذي يقرأ القرآن ويتتعتع فيه وهو عليه شاق له أجران، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள் இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தினுடைய பல்வேறு இடங்களில் குர்ஆனை மனனமிட்ட ஹாஃபில்களை கண்ணியப்படுத்துகிற விதமாக பட்டமளிப்பு விழாக்களும் சனது வழங்கக்கூடிய நிகழ்ச்சிகளும் ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தருணம் இது. இந்த நேரத்தில் திருக்குர்ஆன் கலாமுல்லா, அல்லாஹ்வுடைய வேதத்தை மனனம் செய்தவர்களுக்கு இஸ்லாம் தருகிற சங்கை என்ன, சிறப்பு என்ன, கண்ணியங்கள் என்ன என்பதை ஒரு பார்வை இந்த ஜுமாவின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனை இறக்கி வைத்தது மட்டுமல்லாமல் அதை பாதுகாக்கிற பொறுப்பையும் தானே எடுத்துக்கொண்டான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இந்த குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், இதை நாமே பாதுகாப்போம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். முன் எத்தனையோ வேதங்கள் இறக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் அவைகள் எல்லாம் பாதுகாக்கப்படவில்லை. தௌராத் இறக்கப்பட்டது, முன்னுள்ள பல்வேறு வேதங்கள் இறக்கப்பட்டது, அவைகளெல்லாம் பாதுகாக்கப்படாமல் போனது என்பதனுடைய அடையாளம் என்னவென்றால், மனிதர்கள் தாங்கள் தங்களுடைய சிந்தனையில் வந்த கருத்துக்களை அந்த வேதங்களில் புகுத்தி விட்டார்கள். அதுவெல்லாம் இன்றைக்கு இறை வேதங்களாக இல்லை. பல்வேறு பதிப்புகளுக்கு பிறகு பல்வேறு ஏற்பாடுகளாக மாறி இருக்கிற ஒரு நிலை என்பது இந்த காலகட்டத்தில் மற்ற வேதங்களில் நாம் பார்க்கிறோம்.
ஆனால் திருக்குர்ஆன் என்பது அது எவ்வாறு இறக்கப்பட்டதோ அதில் எந்த விதமான திருத்தமும் இல்லாமல் இன்று வரைக்கும், ஏன் கியாமத்து வரைக்கும் அதில் எந்த விதமான திருத்தங்களும் இல்லாமல் பாதுகாக்கப்படுகிறது என்றால் அது இறைவனுடைய வாக்கு. நாம் அதை இறக்கி வைத்தோம், நாம் பாதுகாப்போம். சரி, குர்ஆன் எப்படி பாதுகாக்கப்படுகிறது? குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஹாஃபிஸ்களினுடைய உள்ளங்களில் குர்ஆனுடைய எழுத்துக்கள் பாதுகாக்கப்படுகிறது. அதனுடைய அர்த்தங்களை தெரிந்து இந்த சமூகத்தில் ஆலிம்களாக வரக்கூடிய மார்க்க அறிஞர்களின் மூலமாக குர்ஆனுடைய கருத்துக்கள் பாதுகாக்கப்படுகிறது. இப்படி இந்த இரு நபர்களின் மூலமாக அல்லாஹ் தஆலா குர்ஆனை பாதுகாக்கிறான். அதைத்தான் குறிப்பிடுகிற போது இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இந்த குர்ஆனை நாம் பாதுகாப்போம், இதில் எந்த விதமான கையாடல்களும் செய்ய முடியாது. ஒரு கற்பனைக்கு வைத்துக் கொள்வோமே, குர்ஆனுடைய பிரதிகள் இன்றைக்கு நம்முடைய கைகளில் தவழக்கூடிய அந்த குர்ஆனுடைய பிரதிகள் அனைத்தும் அழிக்கப்படுகிறது என்று வைத்துக் கொள்ள வைத்துக் கொண்டாலும் சரி, நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அடுத்த கணமே அந்த திருக்குர்ஆனுடைய பிரதியை, அதனுடைய காப்பியை எழுத்து ஏன் புள்ளிகள் கூட மாறாமல் அதை திரும்ப கொண்டு வரக்கூடிய ஒரு மிக பெரும் வாய்ப்பை ஹாஃபிஸ்களினுடைய உள்ளங்களில் குர்ஆனை பதிவு வைப்பதின் மூலமாக அல்லாஹ் நிகழ்த்துவார். அவ்வளவு ஒரு அரும்பெரும் பாக்கியத்தை குர்ஆனை மனனமிட்ட ஹாஃபிஸ்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். அவருடைய கண்ணியம் என்ன என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அவருடைய தண்டனை குறித்து மட்டும் யோசிக்கிற நாம், அவர்கள் பேணுதல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை மட்டுமே நம்முடைய சிந்தனையில் வைத்திருக்கிற நாம் அவர்களுக்கான சிறப்பு என்ன என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஹாஃபில் இந்த மண்ணிலிருந்து பிரிந்தால், வஃபாத்தானால் சொல்லுகிற போது சொன்னார்கள், இதா மாத்த ஹாமிலுல் குர்ஆன், பூமிக்கு அல்லாஹ் தஆலா வஹியை இறக்குகிறான். பூமிக்கு அல்லாஹ் சொல்லுகிறான், அவ்ஹல்லாஹு தஆலா இலல் அர்தி அல்லா தஅகுலி லஹ்மா, அவர்களுடைய உடலை நீ சாப்பிடாதே என்று பூமிக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். பூமி கேட்கும், நான் எப்படி சாப்பிடுவேன்? வ கலாமுக ஃபீ ஜௌஃபிக், உன்னுடைய வேதம் அவனுடைய ஃபீ ஜௌஃபிஹி, அவருடைய இதயத்தில் இருக்கிற போது நான் எப்படி சாப்பிடுவேன் என்று அந்த பூமி கேட்கும் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது ஒரு பெரும் பாக்கியம் அல்லவா? அவரை நான் எப்படி சாப்பிடுவேன் என்று பூமி கேட்கிற அளவுக்குண்டான மிக பெரும் கண்ணியத்தை, சிறப்பை குர்ஆனை மனனமிட்டவர்களுக்கு அல்லாஹ் தருகிறான் என்றால் அது ஒரு சாதாரணமான பாக்கியமா?
பெரியவர்கள், சங்கைக்குரியவர்கள், மார்க்க அறிஞர்கள் பல்வேறு சொல்வார்கள். அப்படிப்பட்ட நபர்களுக்கு முன்னால் காலை நீட்டுவதை கூட அவமரியாதாக அவமரியாதையாக நினைத்தவர்கள் அவர்களுக்கு அந்த அளவுக்கு கண்ணியத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்றால் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்கள் இந்த சமூகத்தில் எப்படிப்பட்ட பார்வையில் பார்க்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு உண்டான கண்ணியம் என்ன, இந்த உலகத்திலேயும் மறுமையில் அவர்களுக்கு தரப்படுகிற கண்ணியம் என்ன என்பதை யோசித்து அவர்களுக்கு நாம் உரிய கண்ணியத்தை தர வேண்டும். எந்த விதத்திலையும் அவர்களை குறைவாக நினைத்து விடக்கூடாது. ஏன் குர்ஆனை மனனமிட்ட ஹாஃபிதுகள் கூட தன்னை குறைவாக நினைக்க கூடாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மனிதர் அப்படி நினைக்கிறார்னு வைங்களேன், குர்ஆனை மனனம் செய்தவர் அவரிடத்துல இன்னொரு ஒரு படிப்பை படித்தவர் வந்து சொல்லுகிறார், நீ ஒரு பெரிய ஒரு படிப்பை படித்திருக்கிறீங்க, குர்ஆனை மனனம் செய்திருக்கிறீர்கள், மிக பெரும் பாக்கியம் அது என்று சொன்னால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆமா, அது ஒரு மிக பெரும் படிப்பு தான், அது அல்லாஹ்வுடைய வேதம் தான் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்ல இல்ல, நம்ம படிச்ச படிப்பை விட நீங்க படிச்சது பெருசுன்னு இவர் சொன்னாலோ அல்லது மனதில் நினைத்தாலோ அதற்காக நாம் செலவிட்ட நேரத்தை நாம் வேற படிப்பிலே நாம் பயன்படுத்தியிருக்கலாமே, அதனால் நாம் சம்பாதித்திருக்கலாமே, உலக உலக ஆதாயங்களை பெற்றிருக்கலாமே என்று இவர் நினைத்தால் நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஃபகத் ஸகர அஸீமன் வஅல்லம ஸகீரன். அவர் மிக பெரும் ஒரு கல்வியை கொச்சைப்படுத்தி விட்டார் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி அவர் சொல்லக்கூடாது, அவர் நினைக்கவும் கூடாது. ஒரு மிக பெரும் ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தந்த அந்த பாக்கியத்தை எந்த நேரத்திலையும் விட்டு கொடுக்க கூடாது. அல்லாஹ் அதை மிக பெரும் பாக்கியமாக தந்திருக்கிறான் என்பதை நாம் உணர வேண்டும் என்று குர்ஆனை மன்னமிட்ட ஹாஃபிதுகள் கூட அதை குறைவாக நினைக்க கூடாது என்கிற போது நாம் அவர்களுக்கு உண்டான கண்ணியத்தை எந்த அளவுக்கு தர வேண்டும் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் புரிய கடமைப்பட்டிருக்கிறோம். யோசித்து பார்க்கிறோம். குர்ஆன் எங்கிருந்து இங்கே பிஞ்சு உள்ளங்களினுடைய ஹாஃபிதுகளினுடைய உள்ளங்கள் வந்து நிற்கிறது என்பதை யோசிக்கிறோம். இந்த குர்ஆனை மனனம் இடுகிறார்கள் அல்லவா, சனதுகள் சனதுகளை பெறுகிறார்கள் அல்லவா, பட்டங்களை வாங்குகிறார்கள் அல்லவா, எப்படிப்பட்ட குர்ஆனை அவர்கள் மனதில் சுமந்திருக்கிறார்கள். அல்லாஹ்விடமிருந்து வஹியாக இறக்கப்பட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருளப்பட்டு அதற்கு பிறகு சஹாபாக்கள் என்று பல்வேறு மக்களை நல்லவர்களை தாண்டியதற்கு பிறகு இவர்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது என்றால் எவ்வளவு பெரிய பாக்கியம் உள்ளவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள், எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அவர்கள் தரப்பட்டிருக்கிறார்கள். நம்முடைய பிள்ளைகள் அப்படி ஒரு பாக்கியத்தை பெற்றால் நாம் யோசிக்க வேண்டும்.
இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட அந்த குர்ஆன், அவர்களுடைய உள்ளத்தில் மனனம் செய்யப்பட்ட அதே குர்ஆன் எந்த விதமான எழுத்தும் மாறாமல், எந்த விதமான புள்ளியும் மாறாமல் இந்த பிள்ளை மனனம் செய்திருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் அப்படி ஒரு பாக்கியத்திற்காக நம்மை தேர்ந்தெடுத்திருப்பதற்கு நாம் சுக்ரியா செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட மனிதர்களினுடைய அந்த அருமை பெருமைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முறையில் குரலில் கிராத் ஓதக்கூடிய நபர்களிடத்திலே குர்ஆனை ஓதும்படி கேட்பார்கள். சில சஹாபாக்களிடத்திலே நீங்கள் ஓதுங்கள். அந்த சஹாபி கேட்கிறார், குர்ஆன் உங்களின் மீது இறக்கப்பட்டிருக்க நான் ஓதுவதா? நபி அவர்கள் சொல்வார்கள், நான் குர்ஆன் ஓதணும்னு நான் சொல்லல, அல்லாஹ் உங்களை ஓத வைத்து நீங்கள் கேளுங்கள் என்று என்னிடத்தில் கட்டளையிட்டான், அதனால் உங்களிடத்துல வந்து சொல்றேன். என்னுடைய பெயரை அல்லாஹ் சொன்னானா என்று ஆச்சரியத்தில் வியந்து போன சஹாபாக்கள் எல்லாம் உண்டு. இங்கே நாம் யோசிக்கிறோம், இறை நெருக்கமும் இறை பிரியமும் கிடைக்கிறது குர்ஆனை தொடர்ந்து ஓதக்கூடிய மனனம் செய்யக்கூடிய நபர்களுக்கு என்கிற அந்த செய்தியும் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. இந்த உலகத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓத சொல்லி கேட்டார்கள். நாளை மறுமையிலையும் ஹாஃபிதுல் குர்ஆன், குர்ஆனை மனனம் செய்த அந்த நபரை நீங்கள் ஓதுங்கள், திருக்குர்ஆனை ஓதுங்கள் என்று அவரிடத்தில் சொல்லப்படும். மக்கள் எல்லாம் நம்முடைய நிலைகள் எப்படி இருக்கும் என்ற அதிர்ச்சிக்குள் நிற்கிற போது நாம் செய்த பாவங்கள் நம் கண் முன்னால் வந்து தோன்றி அது நம்மை நரகில் தள்ளிவிடுமோ என்கிற அச்சத்தில் ஐயத்தில் இருக்கிற அந்த நேரத்தில் திருக்குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள் என்று குர்ஆனை மனனமிட்ட ஹாஃபிதுகளை கட்டளையிடப்படும். அதை ஓதச் சொல்லி இறைவன் ரப்புல் ஆலமீன் ஓதுவான். இன்னொரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் நாளை மக்கள் அனைவருக்கும் திருக்குர்ஆனை ஓதி காண்பிப்பான். நல்ல ஹாஃபிதுகள் நல்ல குரலிலே குர்ஆனுடைய வசனங்களை ஓதினாலே இனிமையாக இருக்கும், கேட்க கேட்க அதை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று தோணும். இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி இருந்தால் அதை கேட்ட சஹாபாக்களுடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு அகமகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கும் என்பதை நாம் யூகிக்கலாம். அல்லாஹ்வே இறக்கிய அவனுடைய வேதத்தை அவன் அவன் படைத்த மக்களுக்கு ஓதி காண்பிக்கிற போது எந்த அளவுக்கு இனிமை அங்கு இருக்கும். மறுமையில் குர்ஆனுடைய தொடர்பில் இருப்பவர்கள், குர்ஆனை மனனம் செய்தவர்கள், அதனுடைய வசனங்களை மனனமிட்டவர்களுக்கு அல்லாஹ் தருகிற பல்வேறு கண்ணியங்களில் மிக உயர்ந்த கண்ணியம் என்னவென்றால் குர்ஆன் இவருக்காக பரிந்துரை பேசும். எப்படிப்பட்ட நேரம் அது! யார் யாருக்காகவும் பேச முடியாது.
இந்த மனிதருக்காக என்று நான் அடுத்த கட்டத்திற்கு போவதென்பது என்னை தாண்டி போக வேண்டும் அல்லவா? என்னுடைய நிலையே இங்கே சோகத்தில் இருக்கிற போது மற்றவருடைய நிலைக்கு நான் எப்படி போக முடியும்? ஆனால் குர்ஆன் அந்த மனிதருக்காக ஷஃபாத் செய்யும், அந்த மனிதருக்காக பரிந்துரை பேசும். இவர் இந்த துன்யாவில் என்னை மனநமிடுவதற்கு சிரமப்பட்டு மனநமிட்டார். ஏன்னா ஹாஃபிழ்கள் சும்மாலாம் மனப்பாடம் பண்றது இல்லை. நாள் முழுக்க அவர்களுடைய ஷெட்யூல்டு என்பது காலை எழுந்ததிலிருந்து தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் மன்னம் செய்வதிலிருந்து ஃபஜ்ருக்கு பிறகு, அதற்கு பிறகு சாப்பிடுவதற்கு கொஞ்ச நேரம் இடைவெளி, திரும்பவும் ஒரு எட்டரை ஒன்பது மணிக்கு துவங்கி மதியம் வரைக்கும், மதிய லஞ்சுக்கு பிறகு அதுக்கு பிறகு பழைய பாடங்கள், அதற்கு பிறகு அடுத்த நாள் பாடத்தை மகரிபிலிருந்து ஓத துவங்கி விடுவார்கள். இப்படி முழுக்க முழுக்க குர்ஆனை குர்ஆனோடு தொடர்பு தொடர்பில் இருக்கிற மன்னம் செய்வதற்கு சிரமப்பட்ட அந்த ஹாஃபிழ்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு அல்லாஹு தாலா மிக பெரும் ஷஃபாத் என்கிற குர்ஆனால் ஷஃபாத் செய்யப்படுகிற மனிதர்களாக பாக்கியங்களை தருகிறான் என்று சொன்னால் யோசித்து பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அந்த குர்ஆன், அப்படிப்பட்ட அந்த குர்ஆனை மனனம் செய்த அந்த ஹாஃபிதுகளை கண்ணியப்படுத்துதல் என்பது எல்லா காலத்திலேயும் தேவை. நம்முடைய மனதால் நம்ம யாருமே கண்ணிய குறைவால நடத்துறது இல்லை. நம்முடைய மனதில் ஒரு சிறு ஓரத்தில் எண்ணங்கள் வந்துவிடக்கூடாது. ஏன்னா பல பேர் ஹாஃபிதுகள் தலப்பாகை எல்லாம் கட்டி கொண்டு பட்டமளிப்பு விழாக்கு நடக்கிறது, அதிலே நம்முடைய பார்வை என்பது சற்று குறைவாகவே இருக்கும். இங்கே பல சாதனைகள் செய்தவர்களின் பக்கம் பார்வைகள் அதிகமாக இருக்கும். யோசிக்க வேண்டும். உண்மை என்ன தெரியுமா? குர்ஆனை மனநமிட்டவர்கள் அவர்கள் தங்களுடைய சுய முயற்சியால் மனநமிடவில்லை, அல்லாஹ் அவர்களை மனநமிடுவதற்கு தேர்ந்தெடுத்திருக்கிறான். ஏனென்றால் பல்லாண்டுகள் பல பேர் முயற்சி செய்கிறார்கள், முடியவில்லையே, குர்ஆனை மனனம் செய்ய முடியவில்லையே. இது ஒரு சான்று. இன்னொன்னு என்று தெரியுமா? நல்ல மனன சக்தி இருப்பவர்கள் கூட நன்றாக பல வருடங்கள் அனுபவத்தில் குர்ஆனை ஓதிக்கொண்டிருப்பவர்கள் கூட சுலபமான இடம் என்று குர்ஆனை மன்னனம் செய்யாதவர் கூட நினைக்கிற அந்த இடத்தில் சருகுவதை பார்க்கிற போது இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்பதை நாம் அழுத்தமாக சொல்லலாம், நம்பலாம். வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். அல்லாமா அன்வர் ஷா காஷ்மீரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு நூலகத்திற்குள் போகிறார்கள். ஆயிரம் பக்கங்களை கொண்ட புத்தகங்கள் புத்தகங்களை எடுத்துக்கொண்டு நான் ஊருக்கு செல்கிறேன், அனுமதி இல்லை. அப்படி என்றால் மூன்று நாட்கள் அங்கே தங்கியிருக்கிறார்கள். அந்த ஆயிரம் பக்கங்கள் கொண்ட அந்த புத்தகத்தை மனனம் விட்டு இந்தியாவுக்கு போகிறார்கள். எழுதி அந்த ஆயிரம் பக்கங்களை எழுதி இங்கே திருப்பி அனுப்புகிறார்கள். இதில் ஏதாவது என்ன திருத்தங்கள் இருக்கிறதோ அதை நீங்கள் திருத்தி என்னை திருப்பி அனுப்புங்கள் அந்த புத்தகத்தை. ஆச்சரியப்பட்டு போகிறார் அந்த நாட்டுக்காரர். அரபு நாட்டினுடைய அந்த நூலகத்தில் படித்த அந்த கிதாபை எழுதிவிட்டு அதை சரிபார்ப்பதற்கு அனுப்பி பார்க்கிறார்கள். ஒரு பிழையும் இல்லை, திருத்தம் செய்வதற்குண்டான ஒரு திருத்தமும் இல்லை.
அப்படிப்பட்ட அல்லாமா அன்வர் ஷா காஷ்மீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அபாரமான மனன சக்தி, அபாரமான ஞாபக சக்தி, மிக பெரும் திறமை கொண்டவர். ஹாஃபில்களினுடைய பட்டமளிப்பு விழாவில் பேச அழைக்கப்படுகிறார்கள். மேடையிலேயே அழுது கொண்டிருக்கிறார். எனக்கு அல்லாஹ் தாலா எவ்வளவு பெரிய ஆற்றலை தந்திருக்கிறான். லட்சக்கணக்கான ஹதீஸ்களை மனனம் செய்திருக்கிறேன், எவ்வளவு ஹதீஸ்களை மனனம் செய்திருக்கிறேன். கிதாபுகளை நான் பார்த்தாலே அப்படியே பதிந்து விடுகிறது என்னுடைய மூளையில். ஆனால் குர்ஆனை மட்டும் நான் மனனம் விடுவதற்கு போராடுகிறேன். இன்று வரை என்னால் நிறைவு செய்ய முடியவில்லை. எத்தனை ஆண்டுகள் நான் போராடுகிறேன், குர்ஆன் என்னுடைய உள்ளத்தில் நிற்பதில்லை. என்ன காரணம் என்றே தெரியவில்லை. நான் அதற்குண்டான பாக்கியத்தை இழந்தவனாக இருக்கிறேன் என்று அழுத நிலையில் அவர்கள் வரலாற்றை எழுதுகிறார்கள் என்றால் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனை மனனம் இடுவதற்கு நம்முடைய முயற்சி அல்ல, அந்த பிள்ளைகளினுடைய முயற்சி அல்ல, அவர்களுடைய திறமை அல்ல. அல்லாஹ் யாருக்கு அந்த உயர்வை தர வேண்டும் என்று நினைக்கிறானோ அப்படிப்பட்ட நபர்களை தேர்ந்தெடுத்து அல்லாஹ் கொடுக்கிறான். இவர்களுக்கு மட்டும் சிறப்பு என்பதல்ல, நலைமறுமையில அவர்களுடைய பெற்றோர்களையும் அழைக்கப்பட்டு எல்லோரும் அப்படிப்பட்ட திகிலான நேரத்திலே, பரபரப்பான நேரத்தில் இருக்கிற போது அந்த பெற்றோர்களை தனியாக அழைத்து அவர்களுக்கு அந்த கூட்டத்திற்கு முன்னிலையில் கிரீடம் அணிவிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், அப்படிப்பட்ட அந்த பாக்கியத்தை பெறுவதற்கு நாமும் முயற்சி செய்ய வேண்டும். இந்த துன்யாவில் மிக பெரும் கல்வி குர்ஆனுடைய கல்வி. குர்ஆனை மனனம் செய்தவர்கள் ஈர் உலகிலேயும் பாராட்டப்படுகிறார்கள். அவர்கள் நபியவர்கள் சொல்கிற போது சொன்னார்கள், குர்ஆனை சிரமப்பட்டு குர்ஆனை இலகுவாக யார் மனனம் செய்தாரோ அவர் மலக்குமார்களோடு நாளை அமர வைக்கப்படுவார். யார் சிரமப்பட்டு மனனம் செய்கிறாரோ அவர் மலக்குமார்களோடு அமரப்படு வைக்கப்படுவதை தாண்டி அவருக்கு பலகு அஜ்ரானே, இரண்டு கூலி வழங்கப்படுகிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் தந்து நல்லவர்களினுடைய கூட்டத்தில் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.